பத்திரிகையாளர் திரு அரவிந்த் குணசேகரன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் திரு அரவிந்த். ஒன்றிய அரசுடைய இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை தனியே நடத்த தேவையில்லை, சென்செக்ஸ் எடுப்பது ஒன்றிய அரசின் பணி என்று தற்போது ஒன்றிய அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற அரசியல் விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவெடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பீகார் மாநில சட்டமன்றத்துக்கு விரைவில் தேர்தல் நடக்கும் நிலையில் ஒன்றிய அரசு முக்கிய கொள்கை முடிவு எடுக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது தொடங்கும் என்று அறிவிக்காமல் சாதி விவரம் சேகரிக்கப்படும் என திடீர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கருத்துக்களோடு நம்முடன் பத்திரிகையாளர் திரு அரவிந்த் குணசேகரன் இணைக்கிறார். வணக்கம் திரு அரவிந்த். ஒன்றிய அரசுடைய இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய முதற்கட்ட கருத்துக்கள்.
இன்றைய தினம் மத்திய கேபினட் அமைச்சரவையின் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பொலிட்டிக்கல் அஃபேர்ஸ் கமிட்டியில் நடைபெற்ற ஆலோசனையில் அடுத்து நிகழவிருக்கும் டிகேடல் சென்சஸ், அதாவது ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறும். அந்த அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ஜாதிவாரி கணக்கெடுப்புடன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இன்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக தான் பார்க்க வேண்டும். குறிப்பாக தமிழக அரசும் சரி, தமிழக அரசும் இது போல ஒரு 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 கோரிக்கையை மத்திய அரசிடம் முன்வைத்திருந்தார்கள். அதாவது அடுத்து நடைபெற இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ஜாதிவாரி கணக்கெடுப்புடன் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தார்கள். அதே போல congress கட்சியின் மூத்த தலைவர்கள் பலரும் மத்திய அரசுக்கு தொடர்ந்து இந்த அழுத்தத்தை கொடுத்து வந்தார்கள். பீகாரிலும் இதே போன்ற அழுத்தம் இருந்தது. உத்தரப்பிரதேசத்திலும் சமாஜ்வாதி கட்சியும் அதே போல பல்வேறு எதிர்கட்சிகளும் இந்த கருத்தை முன்வைத்து வந்தார்கள். அதனை ஏற்றுக்கொண்டுதான் தற்போது மத்திய அரசானது, மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான அரசானது அடுத்து நிகழவிருக்கும் மக்கள் தொகை கணக்கீட்டின் போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரும் பின்னடைவை பாஜக சந்தித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான், அதாவது அந்த சறுக்கலுக்கான முக்கிய காரணமாக இதுவும் பார்க்கப்பட்டது. எனவே அதனை சரி செய்வதற்காக தான் இந்த ஒரு முடிவை தற்போது மத்திய அரசு எடுத்திருப்பதாக தான் தெரிகிறது. இது எதிர்கட்சிகளுக்கு கிடைத்த மிகப்பெரும் வெற்றியாகத்தான் பார்க்க வேண்டும்.
தங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு அரவிந்த் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.